ஸோ இப்போ நாலாவது ஸ்டோரேஜ் டைப் வந்து Azure files or Azure file share அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு விர்ச்சுவல் மெஷின் கிரியேட் பண்ண போகிறோம். அது விர்ச்சுவல் மெஷினில் நார்மல் விண்டோஸ் டென் லெவனாக இருக்கலாம், இல்லை சர்வராக கூட இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு மிஷின் இருக்கணும், ஒரு விர்ச்சுவல் மிஷின், அவ்வளோதான். ஸோ அந்த விர்ச்சுவல் மிஷினில் நமக்கு தேவையான ஸ்டோரேஜ் இல்லை, ஸோ ஸ்டோரேஜ் வந்து ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி டிரைவை ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ விர்ச்சுவல் டிரைவை ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம முதல்ல பண்ண வேண்டியது ஒரு ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இப்போ அடுத்து விர்ச்சுவல் மிஷின் வேணும். ஸோ இதில் கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை விர்ச்சுவல் மிஷினுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அதுதான் Azure ஃபைல் ஷேர்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன், முதல்ல இந்த ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டில் ஃபைல் ஷேருக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். அதை கிரியேட் பண்ணிவிட்டு விர்ச்சுவல் மிஷினுக்கு கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன், டேட்டா ஸ்டோரேஜுக்குள்ளே போயிடுறேன். ஸோ டேட்டா ஸ்டோரேஜுக்குள்ளே போயிட்டு ஃபைல் ஷேர் நம்ம ஆல்ரெடி கண்டெய்னர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, கியூ பண்ணியாச்சு, டேபிள் பண்ணியாச்சு. இப்போது ஃபைல் ஷேர் தான் என்ன பண்ணாதது. ஸோ ஃபைல் ஷேரை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஃபைல் ஷேர் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புதுசாக ஃபைல் ஷேர் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், ஸோ ப்ளஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைல் ஷேருக்கான அக்கௌண்ட் கிரியேஷன் விண்டோ வரும். ஸோ இதில் ஃபைல் ஷேர், ஸோ நான் ஃபைல் ஷேருக்கான அந்த நேம் என்ன வச்சுக்க போகிறேன் அப்படின்னா என்னுடைய நேமை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அக்சஸ் டயர், அக்சஸ் டயரில் உங்களுக்கு ப்ரீமியம் not available. So நம்ம அக்கௌண்ட்டுக்கு அது ப்ரீமியம் கொடுக்கல. டிரான்சாக்ஷன் ஆப்டிமைஸ்ட் இருக்குது, ஹாட் இருக்குது, கூல் இருக்குது. ஸோ டிஃபால்ட்டாக டிரான்சாக்ஷன் ஆப்டிமைஸ்டே போதும். ஸோ இது வந்து லோ லேட்டன்சிக்காக தான் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ டிரான்சாக்ஷன் ஸ்பீடாக இருக்கும்னு நினச்சோம்னா இந்த ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணணும். அடுத்தது மேக்ஸிமம் நமக்கு எவ்வளோ கிடைக்கும், டிரைவோட ஸ்பேஸ் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க hundred T B. So hundred T B storage, physical storage மாதிரியே நமக்கு விர்ச்சுவலாக ஹண்ட்ரட் டிபி நமக்கு ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டில் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. So hundred T B, so G B கிடையாது, டிபி. ஓகேவா? ஸோ இவ்வளோ ஸ்டோரேஜ் நம்ம ஃபிசிக்கலாக கிடைக்காது. ஹண்ட்ரட் டிபிங்கிறது நீங்கள் பல ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து செலவு பண்ணணும். ஸோ உங்களுக்கு இதை க்ளவுடில் ஹண்ட்ரட் டிபி கொடுப்பாங்க. இந்த அக்கௌண்ட் இருக்க வரைக்கும் ஹண்ட்ரட் டிபி கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது பேக்கப் போய்க்கிறேன். ஸோ பேக்கப்பில் எனேபிள் பேக்கப் எனக்கு தேவையில்லை. ஸோ நான் வந்து பேக்கப்பே பண்ண போகிறதில்ல. நான் இப்போ எஜுகேஷன் பர்பஸ் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு பேக்கப் வேணாம். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்தது ரிவ்யூ போய்க்கிறேன். ஸோ ரிவ்யூவில் நான் எதுவுமே பெருசாக கொடுக்கல, நேம் கொடுத்தேன், அக்சஸ் டயர் தேவைப்பட்டால் மாற்றி இருந்துருக்கலாம், ப்ரோட்டோகால் எஸ்எம்பி, அவ்வளோதான். இப்போ நம்ம என்டிஎஃப்எஸ் ஃபேட்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்து எஸ்எம்பி அப்படிங்கிற அந்த எக்ஸ்டென்ஷனில் நமக்கு ஸ்டோர் ஆக போகுது, அவ்வளோதான். ஸோ இங்கே நான் கிரியேட் கொடுத்துக்கிறேன். ஸோ கிரியேட் கொடுத்தோன்னா இப்போ ஒரு ஆஃப் முடிஞ்சிச்சு. ஒரு ஆஃப் அப்படின்னா நம்ம இங்கே அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டோம், ஓகேவா? ஸோ இங்கே கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டை விர்ச்சுவல் மிஷின் கூட ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், இங்கே கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த கனெக்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் நீங்கள் எந்த விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ண போகிறீங்களோ அதனுடைய டைப் கேட்கும். ஸோ விண்டோஸ் விர்ச்சுவல் மிஷினா, லினக்ஸா, இல்லை மேக் ஓஎஸ்ஸா? ஸோ இதில் எந்த ஓஎஸ் வேணாலும் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம் விர்ச்சுவல் மிஷின். நான் வந்து விண்டோஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ விண்டோஸில் பார்த்தீங்கன்னா டிரைவ் லெட்டர், இந்த டிரைவ் லெட்டரை கூட நம்மளே வந்து மாற்றிக்க முடியும். ஆக்சுவலாக சி டிரைவுக்கு அடுத்து டி டிரைவ் தான் இருக்கும். நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா டிரைவ் லெட்டரே மாற்றிக்கலாம். நான் டிரைவ் லெட்டர் என்னுடைய நேமில் ஃபர்ஸ்ட் லெட்டரை நான் டிரைவ் லெட்டராக டிரைவ் லெட்டராக வச்சுக்கிறேன். ஸோ எஸ்ஸுங்கிற நேமில் தான் எனக்கு இப்போ டிரைவ் கிரியேட் ஆகும். ஸோ சிடி இருக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம அந்த ஃபைல் ஷேர் மூலிமா கிரியேட் பண்ண அந்த ஹண்ட்ரட் டிபி எஸ்ஸுங்கிற டிரைவில் தான் நமக்கு கிரியேட் ஆக போகுது. ஸோ நான் அதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஷோ ஸ்கிரிப்ட்னு இருக்கும். ஸோ இந்த ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஸ்கிரிப்டை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணி இதை நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு நோட் பேடில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் தான் முக்கியமானது. இந்த ஸ்கிரிப்டை வச்சா நம்ம அக்கௌண்ட்டே கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ நான் இதை அப்படியே விட்டுட்டு இப்போ என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணி அதில் இந்த ஸ்டோரேஜை ஆட் பண்ணணும் அந்த டிபியை. அது நான் ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ விர்ச்சுவல் மிஷின் நான் குளோபல் சர்ச் வேலை விர்ச்சுவல் மிஷின் சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் கிரியேட் பண்ண போகிற virtual machine Windows eleven. So Windows ten already create பண்ணியிருப்போம், சர்வர் கிரியேட் பண்ணியிருப்போம். ஸோ விண்டோஸ் லெவன் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ ரிசோர்ஸ் குரூப்பில் நான் ஏற்கனவே யூஸ் பண்ண ப்ரீவியஸ் ரிசோர்ஸ் குரூப்பே இருக்குது. ஸோ நான் புதுசாக கிரியேட் பண்ணி எக்ஸ்ட்ரா டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ பழைய ரிசோர்ஸ் குரூப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ விர்ச்சுவல் மிஷினுக்கு ஒரு நேம் கொடுக்கணும். நேம் கொடுத்தாச்சு. ஸோ இந்த நேமில் தான் எனக்கு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் ஆக போகுது. இங்கே ரீஜன் சரியாக செலக்ட் பண்ணணும். So central India. So இங்கே டிக் மார்க் வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ டிக் மார்க் வந்து எந்த எரரும் இல்லை அப்படின்னா அடுத்தது கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அவைலபிலிட்டி ஜோன் நான் கொடுக்க போகிறதில்ல, நோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துக்கிறேன்.
அடுத்தது இமேஜ். ஸோ இமேஜில் நான் யூஸ் பண்ண போகிறது விண்டோஸ் லெவன். ஸோ எனக்கு இங்கே ப்ரிஃபரன்ஸ்லேயே காட்டும். ஆல்ரெடி நம்ம ரெக்கமெண்டட். ஸோ ரெக்கமெண்டடில் இப்போ லேட்டஸ்ட்டாக என்னவோ அது காட்டும். Windows eleven pro two five H two. So two five H two தான் இப்போது ரீசெண்டாக அப்டேட் கொடுத்த வெர்ஷன். அதில் ஜென்ரேஷன் டூ. ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். So two five H two okay ஆகிடுச்சு. இப்போ அடுத்து சைஸில் ஸோ ரெக்கமெண்டடில் எனக்கு ஏதாவது காட்டுதான்னு பார்க்குறேன். ரெக்கமெண்டில் எதுவுமே காட்டல. நான் சி ஆல் சைஸஸ் போயிட்டு ஜென்ரல் பர்பஸில் ஒரு two core four G B RAM நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். எனக்கு அது போதும். ஸோ எயிட் ஜிபி ரேம்லாம் போனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். Two core four G B RAM நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் எந்த எரருமே இல்லை. ஸோ ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ விண்டோஸ் லெவன் விர்ச்சுவல் மிஷினை க்ரியேட் பண்ண முடியாது, ஏன்னா அது இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனுங்கிறதுனால க்ரியேட் பண்ண முடியாது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழியே கிடையாது, நான் இதை யூஸ் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணிக்கிறேன், வேறு வெர்ஷன் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ விண்டோஸ் லெவன்லேயே வந்து பழைய வெர்ஷன் இருக்கா, எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்குது, பழசு இல்லை. இங்கே ஒன்று இருக்குது. So Windows eleven pro, Windows eleven enterprise இதெல்லாம் வந்து டூ ஃபோர் ஹெச் டூவாக இருக்குது. ஸோ நான் two four H two, two three H two கூட இருக்குது. டூ ஃபோர் ஹெச் டூ நான் செலக்ட் பண்ணி பார்க்குறேன். ஸோ அதுவும் வாய்ப்பு இல்லை. ஸோ இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. நான் அடுத்து வேறு என்ன பண்ணிக்கிறேன், ஸோ விண்டோஸ் சர்வருக்கு போய்க்கிறேன். விண்டோஸ் லெவன் வாய்ப்பு இல்லை. ஸோ விண்டோஸ் சர்வரில் டூ தௌசண்ட் நைன்டீன் டேட்டா சென்டரை நான் பழைய வெர்ஷன் கொடுக்குறேன்.
ஸோ இப்போ எரர் வரல. இப்போ நான் பழைய வெர்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே செக்யூரிட்டி டைப்பை மாற்றணும். ஸோ செக்யூரிட்டி டைப்பை மாற்றினோம்னா இதில் இந்த ப்ராப்ளம் ரெக்டிஃபை ஆகிடும். ஸோ இந்த செக்யூரிட்டி டைப்புக்கு இந்த இமேஜ் கம்பேட்டிபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எரர் வரும்போது அதை ரெக்டிஃபை பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்போ அடுத்தது சைஸ் ஓகே. ஸோ சைஸ் ரெக்கமெண்டடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு காட்டுது, அதில் டூ சிக்ஸ்டீன் இருக்குது. நான் டூ சிக்ஸ்டீன் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே யூசர் நேம் கிரியேட் பண்ணிக்கிறேன். So password, so user name password கொடுத்தாச்சு. இப்போ செலக்டட் போர்ட்டில் H T T P, H T T P S, R D P. So நம்ம விண்டோஸ் பேஸ்டு விர்ச்சுவல் மிஷினுங்கிறதுனால இந்த மூணையும் செலக்ட் பண்ணணும். எஸ்எஸ்ஹெச் செலக்ட் பண்ண தேவையில்லை. இப்போ டிஸ்க்கு போய்க்கிறேன். ஸோ டிஸ்கில் நம்ம கான்ஃபிகர் பண்ணணும்னு நினச்சா பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போதைக்கு கான்ஃபிகர் பண்ணலை, ஏன்னா இதில் ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் டாப்பிக்கில் நம்ம இதெல்லாம் கான்ஃபிகர் பண்ணதுனால நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. நெட்வொர்க்கிங் போய்க்கிறேன். ஸோ நெட்வொர்க்கிங்லேயே நான் டிஃபால்ட்டாக என்ன அவங்க கொடுக்குறாங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிறேன். நான் எதுவும் கான்ஃபிகர் பண்ணல. இந்த டெலிட் பப்ளிக் ஐபி, ஸோ இந்த ஆப்ஷனை மட்டும் எனேபிள் பண்ணிக்கிறேன். அடுத்து மேனேஜ்மெண்ட்டு போய்க்கிறேன். ஸோ மேனேஜ்மெண்ட்டில் நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. ஸோ அடுத்தது மானிட்டரிங்கில் பூட் டயக்னாஸ்டிக்ஸை ஏற்கனவே டிசேபிள் பண்ணுவோம். நான் இப்போ டிசேபிள் பண்ண போகிறதில்ல, ரெக்கமெண்டட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து அட்வான்ஸ் போய்க்கிறேன். ஸோ அட்வான்ஸில் நான் எதுவுமே சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. டேக் போகிறேன். ஸோ டேக்கில் கிரியேட்டட் பை அவங்க நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ஃபைனலாக review plus create. So validation pass ஆகிடுச்சு. இப்போது கிரியேட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போது டெப்ளாய்மெண்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் கோ டு ரிசோர்ஸ் போயிட்டு ஸோ எப்பவும் போல் இந்த விர்ச்சுவல் மிஷினை கனெக்ட் கொடுக்குறேன். ஸோ கனெக்ட் ஆப்ஷனுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஆர்டிபி டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ ஆர்டிபியை ஓப்பன் பண்ணிக்கிறேன், கனெக்ட் பண்ணுறேன். ஸோ பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறேன். ஸோ பாஸ்வேர்ட் சரியாக டைப் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போது பிசி ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பிசியோட டிரைவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் சி இருக்குது, டி இருக்குது. ஸோ இப்போ நான் இங்கே தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா அந்த எஸ்ஸுங்கிற டிரைவை ஆட் பண்ண போகிறேன். ஸோ எஸ்ஸுங்கிற டிரைவை ஆட் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்ட் காப்பி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நான் இதோடைய பவர் ஷெல்லை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த பிசியோட பவர் ஷெல், அதாவது விர்ச்சுவல் மிஷினோட பவர் ஷெல்லை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம காப்பி பண்ணி வச்ச இந்த ஸ்கிரிப்டை இந்த ஸ்கிரிப்டை பவர் ஷெல்லில் பேஸ்ட் பண்ணுறோம். விண்டோஸ் சர்வர் விர்ச்சுவல் மிஷினோட பவர் ஷெல்லில் நம்ம ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டில் கிரியேட் பண்ண அந்த ஸ்கிரிப்டை பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தா போதும். ஸோ இப்போ பாருங்கள், என்ட்ரு கொடுத்தோடனே நமக்கு எஸ்ஸுங்கிற டிரைவு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டிபி டேட்டா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இது ஆட் ஆயிருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் ஆயிருக்கும். ஸோ இதனுடைய சைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டிபி. ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஃபைல் ஷேர்னு சொன்னோம், இதோட நேம். ஃபைல் எங்கெங்கே ஷேர் பண்ணுறது? ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்லேருந்து இங்கே ஷேர் பண்ணலாம். இந்த விர்ச்சுவல் மிஷினுக்கு இங்கேருந்து ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டுக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபைல் ஷேர் டிரைவில் ஒரு ஃபைலை நான் காப்பி பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ என்னோட லோக்கல் டிரைவ்லேருந்து ஒரு நாலு ஃபைல் எடுத்துக்கிறேன். இதை இப்போ நம்ம கிரியேட் பண்ண இந்த டிரைவுக்குள்ள ஒரு கண்டெய்னர், ஸோ ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணி அந்த ஃபோல்டருக்குள்ள ஒரு சில ஃபைல்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு இதை மினிமைஸ் பண்ணிடுறேன். இப்போது இங்கே ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டுக்குள்ளே நம்ம அங்கே விர்ச்சுவல் மிஷினில் போட்டிருந்த டேட்டா இங்கே இருக்கான்னு நான் செக் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன பண்ணுறேன், டேட்டா மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க டிஸ்க்கு, ஒரு டிஸ்க் இருக்குது.
ஸோ அந்த டிஸ்க் எங்கே இருக்குன்னு இங்கே பார்க்கலாம். அது இல்லாமல் ஃபைல் ஸ்டோரேஜில் போயிட்டு Azure ஃபைல்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கொடுத்துருந்த ஃபைல் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சென்ட்ரல் இந்தியாவில் தான் அந்த டிரைவ் இருக்குது, அதை நம்ம பார்க்க முடியும். அது இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ண டேட்டா இருக்குதா அப்படிங்கிறதையும் இப்போ செக் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம கிரியேட் பண்ணது இங்கே இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ Azure டிஸ்குள்ளே போனோம்னா அட்டாச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தான் அட்டாச் பண்ணியிருந்தோம். ஸோ அட்டாச் பண்ணது நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கடைசியாக அட்டாச் பண்ணது இதுதான்.
ஸோ இப்போ நம்ம ஃபைல் ஷேருக்குள்ளே இப்போ நான் ஒரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஃபோல்டர், ஸோ இந்த ஃபோல்டரு இங்கே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நான் போட்ட நாலு ஃபைலுமே இங்கே காட்டும். ஸோ அந்த maximum storage ten one lakh two thousand four hundred. So இங்கே அந்த டேரக்டரி இருக்குது. அந்த டேரக்டரிக்குள்ளே நான் கொடுத்த அந்த ஃபைல்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஒரு ஃபைலை டெலீட் பண்ணீங்கன்னா அங்கே டெலீட் ஆகும். ஸோ நான் இங்கே டெலீட் பண்ணுறேன். ஸோ டெலீட் பண்ணிவிட்டு விர்ச்சுவல் மிஷினில் போய் நான் பார்த்தேன்னா சேம் இங்கே என்ன சேஞ்ச் பண்ணுறோமோ அங்கே ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நான் இங்கே சேஞ்ச் பண்ணாலும் ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டில் அந்த சேஞ்சஸ் தெரியும். ஸோ நான் அதை அப்படியே மினிமைஸ் பண்ணிவிட்டு இங்கே வரேன். இங்கே வந்து ரெஃப்ரெஷ் பண்ணால் எதுவுமே இருக்காது. ஸோ இதுதான் ஃபைல் ஷேர் அப்படிங்கிறது. ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்லேருந்து விர்ச்சுவல் மிஷினுக்கும், ஸோ விர்ச்சுவல் மிஷின்லேருந்து ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டுக்கு இடையில நம்ம ஃபைலை ஷேர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம கிரியேட் பண்ண இந்த ஹண்ட்ரட் டிபி ஸ்டோரேஜ் நம்ம ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணுற வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிரெடிட் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்க முடியும் ஹண்ட்ரட் டிபியை. ஸோ ஒவ்வொரு ஜிபிக்கும் அமௌண்ட் உண்டு. ஸோ எத்தனை ஜிபி யூஸ் பண்ணிடலாம், ஒரு ஜிபிக்கு ஐம்பது ரூபா அப்படின்னா ஹண்ட்ரட் டிபியை அப்படியே ஜிபி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் இதில் இருக்கிற ஃபைல் ஷேர்.
ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டையும் டெலீட் பண்ணணும், விர்ச்சுவல் மிஷினையும் டெலீட் பண்ணணும் மறக்காமல். நான் என்ன பண்ணுறேன், முதல்ல ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணுறேன். இப்போ ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டிக் வெப்சைட்டும் டெலீட் ஆகும், நம்ம Azure file ஷேரும் டெலீட் ஆகிடும். இப்போ நான் ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ ஃபைல் ஷேரையும் நான் டெலீட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைல் ஷேரும் இல்லை. ஸோ அது எல்லாமே பிளாபுக்குள்ளே தான் இருந்தது. இப்போ இங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ நான் ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் டெலீட் பண்ணதுனால இந்த ஸ்டோரேஜ் ஹண்ட்ரட் டிபி வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ நான் கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே உங்களுக்கு not responding தான் வரும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், விர்ச்சுவல் மிஷினையும் டெலீட் பண்ணிக்கிறேன்.